யாருமே இல்லாத கடையில் யாருக்குமா டீ ஆத்துறேன்னு சொன்ன மாதிரியா? இந்த இடத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கேரக்டர் உட்கார்ந்துருந்துச்சு மக்களே. அது எங்க மாமா தான். கொசு கடிக்குன்னு சொன்னாங்களா, அதோட கொசு பத்தி வாங்கிட்டு வர சொன்னேன் என் தம்பிகிட்ட. இப்போ புதுசாக ஏதோ ஊதுபத்தி மாதிரிலாம் வந்திருக்கு, அதெல்லாம் பவர் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நாங்கள் சின்ன பிள்ளையில நாங்கள் யூஸ் பண்ண கொசு பத்தி இன்னுமே இருக்கு, இதை வாங்கிட்டு வந்திருக்கான்.
சுமி, இந்த கொசுபத்திக்கு உனக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு சுமி, சடனா கண்டுடி.
அது கலரும் நைட்டி கலரும் ஒன்று.
அது அப்படியே இருக்காரு.
யாருங்களே ஐயா, அந்த கடைக்கு போய் இப்போதான் அந்த ஸ்நாக்ஸ் இருக்குது ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கான் பாருங்களேன்.
ஏன் இதுல ஒரு வாழைப்பழம் தான் இருக்கா? கூட ஒரு வாழைப்பழம் இருக்காயா? இருபது ரூபா மிஞ்சிட்டுன்னா
தெரில என்ன ஒன்றாலும் இருபது ரூபாய். ஊறுகாய் தயிர்
அதுல பாரு, அதானா இல்லையா? தயிர் அவன் வாங்கிட்டு வந்தது
அது தெரியும், இதோ தயிர் வாங்கிட்டு இருந்தது. இதுல ரஸ்க்கு பாக்கெட் மட்டும்தான் இருக்கு காலையில காஃபி பிள்ளைங்களுக்கு.
இல்லையா?
இப்ப இந்த கொசு பத் இந்த கொசு அத்தை வாய்க்குள்ள வருதா, இந்த கொசு பத்தியை வச்சு ஒன்னே ஒன்று எனக்கு தோணுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு குட்டி ஊர்ல இருந்தோம். அப்போ கொசுபத்தி பார்த்தீங்கன்னா அந்த மழை காலங்கள்ல தான் அந்த கொசுபத்தி வாசனையே வரும் வீட்டுக்கு வீட்டுக்கு. ஏன்னா கொசு கடிக்க ஆரம்பிச்சிரும். பொதுவாக எல்லாரும் கூரை வீட்டில் இருப்பாங்களா, அப்போ கொசு கடிக்க ஆரம்பிச்சிருமா, கொசுபத்தி வாங்கிட்டு போவாங்க. அந்த கடையில எல்லாரும் அப்படி செட்டு செட்டாக வாங்கிட்டு போயிடுவாங்க. எங்கள் மம்மி ஒரு கொசுபத்தி சொல்லுவாங்க. நான் கடைக்கு போவேன். எங்கள் ஊரில் சுந்தரி அக்கான்னு ஒரு கடை இருந்துச்சு. அக்கா ஒரு கொசுபத்தி தருவீங்களா? உனக்கும் காத்தாளுக்கு வேற வேலையே இருக்காது, ஆகுனா ஒரு கொசுபத்தி ஒரு கொசுபத்தின்னு. ஏன்னா இது இதை ஒன்றை பிரித்து கொடுக்கறதுக்குள்ள அவங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வந்து வருமானம் போயிருன்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அந்த அக்கா அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்பேன், கண்ணை கண்ணை உருட்டாத அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அந்த ஒரு கொசுபத்தி வாங்கிட்டு வந்துடுவேன். இன்னொன்று நிறைய நாள் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொசுபத்தி கடையில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுமா, உண்மையாக எங்கள் ஊர்லலாம் கொசுபத்தி வாங்கணுங்க இருக்காங்களா, அவங்கள்ட்ட போய் கொசுபத்தி கடன் கேட்பாங்க. சரி
கொசுவத்தி கடை. அட பாவிகளா, என்னென்னலாம் கடை கேட்டு கடைசியில கொசுவத்தி கடை.
உங்களுக்கு கே புதுசாக கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது எப்பட்றா அப்படின்னு தோணும். நிறைய பேர் அதை அனுபவிச்சிருக்கவங்களுக்கு அந்த ஊர்ல இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு உண்மையாவே கொசுபத்தி கடன் கேட்பான். அந்த கொசுபத்தி எப்படி கடன் கொடுப்பாங்கன்னு தெரியுமா? நான் பார்த்துக்கிறேன். இது வேஸ்டாக்க விரும்பல, இருந்தாலும் இந்த இருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு இருக்கா, இப்படி உழக்கு உடச்சி கொடுப்பாங்க.
இதான் கொசுவத்தி குடிக்காடனா? அப்ப கூட முழுசு இல்ல.
இதுதான் ஒரு நான் அது எப்படி கொடுப்பான்? கொசுபத்தி வாங்குறதுக்கு நாங்கள் கடைக்குள்ள ஓடும்ல, தெருவுக்குள்ள இருந்து ஒரு ரூபா போறதுனால எங்களுக்கு அது பொக்கிஷம். அதனால இது இது கொடுத்தாலும் ஈக்கு குச்சியே இங்க இருங்க, ஸ்டாண்டு கிடைக்காது. ஒரு அட்டையில ஒரு ஸ்டாண்டு தான் இருக்கும். இப்படி ஒன்றை சொறி வச்சு வச்சிடலாம். அத்தே இது இங்கிட்ட இரு, நீ என்னை சுற்றி வச்சிரு போல இருக்கு. இதை கொடுப்பாங்க. இது என்ன பண்ண முடியும், ஒரு பக்கத்தை பொருத்தி மண்ணுக்குள்ள சொறி வச்சிருவாங்க.
அவ்வளோதான். இது அன்னைக்கு நைட்டு பூரா எரியாது,
ஆனா கொசு கடிக்கிறது தெரியுக்கும்னா தூங்கிடுவான்.
ஆனா தூங்கிடணும், அவ்வளோதான். உண்மையா இந்த மாதிரியே கொசு பத்தி பக்கத்து வீட்டுல கடை வாங்கின அனுபவம் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்டை ஷேர் பண்ணிருங்க. உண்மையா கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமா தான் இருக்கும், பட் இருந்தாலும் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நானே ஒரு நாலு வருஷம் கழிச்சு கொசு பத்தி கண்ணில் பார்க்குறேன். ஏன்னா அங்கே கொசு கடிக்கும், அப்படி ஒரு அடியை போட்டு படுத்துருவோம் கொசுக்குள்ளேயே, போடா அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்மெல்லே அது ஒரு எனர்ஜி.
ஆமாம்,
சரி, அதை விட என்னென்ன வாங்கி வச்சிருக்க?
இது அதான் சொன்னால அப்பளே ரஸ்க்கு பிள்ளைகளுக்கு காலையில டீக்கு ரஸ்க்கு. கொஞ்சம் கடை கொஞ்சம் தூரமா இருக்கு, அதனால போகிறது கொஞ்சம் காலையில கை வலிக்கும். சோம்பலா இருக்கு.
இந்தா இருக்கான் அப்ரெண்டிஸ், எப்பவுமே கடைக்கு போற அப்ரெண்டிஸ்.
அவங்க கடலுக்கு போயிடுவாங்க, அதனால வீட்டில் இருக்க மாட்டாங்க அவ்வளோவா. கடல் போயிட்டு வந்துடுவாங்க. இவங்க வீட்டில் இருப்பாங்க, வேஸ்ட், கடைக்கு போக மாட்டாங்க. காலையில பால் பாக்கெட் வாங்கணும் வாங்க எழுப்புனா எனக்கு காப்பி தான் நான் பால் பாக்கெட் வாங்க போறேன்னு சொல்றேன். அறிவாளியை பூரா எங்க வீட்டில் தான் இருக்குது. என்னன்னு கேட்டா பால் பாக்கெட் வாங்கிட்டு வாடா, காப்பி தாங்க பால் பாக்கெட் வாங்கிட்டு வரேன் அப்படின்ற அறிவாளியை பூரா எங்க வீட்டில் தான் இருக்கு. பார்த்துக்குங்க. இதுல என்ன இருக்கு பூரா சியாவும் பாருங்களேன். எங்க வீடு நைட்டு சாப்பாடு மட்டும் காமெடியை மட்டும் பார்த்துக்கோங்க. தயிர் வீட்டில் கேஸ் முடிஞ்சு போச்சு, அதனால காலையில் நாங்கள் சோறு எடுக்கு. தயிர், மிச்சரு, வகை வகையான ஊறுகாய். இதுதான் இன்னைக்கு நைட்டு எங்கள் வீட்டில் சாப்பாடு.
அக்காவுக்கு போன் அடிக்கிறேன்னு சொன்ன,
இதில் வேற எங்கள் அத்தாச்சிக்கு வேறு நாளைக்கு ஸ்கூலுக்கு வேறு பிள்ளைகளுக்கு சாப்பாடு போன் அடிக்கணும். என்ன திட்ட காத்திருக்காங்களோ தெரியல. பரவாயில்ல, திட்டியாக வாங்கிட்டு கொஞ்சம் சோத்தை வாங்கிடுவோம் முடிஞ்சிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயே நைட்டு நீங்கள் என்ன சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கீங்க? ஊரில் எப்படி மழையெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. எங்கள் ஊரில் கொஞ்சம் மழை பெய்யுது, கொஞ்சம் வராமல் இருக்கு.
வெள்ளி தெரியுதியா லூசு,
ஆனால் நிறைய வெள்ளி பூத்துருக்கு, அதனால இன்னைக்கு மழை வராதே.
கேமரால தெரியுது வெள்ளி.
ஆ தெரியுதா?
ம்
சூப்பராக இருக்குல்ல? ஆனால் இந்த கீச்சா வண்டத்தெல்லாம் தாங்க முடியல. கீச்சு கீச்சு கீச்சுக்குன்னு சும்மா இருக்க மாட்டேங்குது.
நீனும் தான் சும்மா இருக்க மாட்டேங்க, வந்தலையும் தான் தாங்க முடியல.
பீச்சா வந்து பேசி பேசினா நீங்க கொடுங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சரி ரைட்,
கண்ணாடியோட இல்லை. சே, அங்கே பாருங்க உமா, பாலை திருடி குடிக்கிறாங்க உமா, மண்டப்பூனை மாதிரியா?
நான் கால் போட்டு குடிக்க போறேன். ஏல நான் டீ போட போறேன். பண்ணி சுடு சூடா இருக்கு நல்லா.
டீயா
ஹாய்
அடுப்புல கிடக்குல, கங்கல்ல தணல்ல கிடக்கு, கத கதன்னு இருக்கும். அதெல்லாம் சூடு.
சீனியா உப்பாய
உப்பே தின்னு பாரு, உப்பா சீனியான்னு உப்புடாது, அதான் சீனி.
குடிச்சு பாரு போட்டு.
என்ன போஸ் இங்க உங்களுக்குன்னா இல்ல,
கேராண்டா இருட்டுக்குள்ள ஏதோ எலி உட்கார்ந்த மாதிரி தானே இருக்கு அப்படியே.
கேஸ் முடிஞ்சிருச்சு, மூணு மணிக்கு முடிஞ்சு. அதுக்கப்புறம் சாயல்குடியில போய் நம்ம சிலிண்டர் வாங்கணும். சிலிண்டருக்கு பதிகிற நல்ல பழக்கம் என்னட்ட கிடையாது. நாங்கள் சும்மாவே அப்பப்போக்கி வீட்டில் இருக்கிறவங்கள வச்சு வாங்கிக்கிற வேண்டியதுதான். ஹாய் சொல்லிடுங்க.
இல்லைன்னா சிலிண்டரு.
இப்படி இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக கடுப்பாக இருக்கு. ஏன்னா அவ்வளோ மொக்கையாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஒரு நல்ல விஷயத்த வந்து நாட்டுக்கு சொன்னேன், அது நல்லா தான் இருக்குன்னு நான் நம்புறேன்.
ஐயா எனக்கு சரி போயிருச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்பரஸ் பண்ணிருங்க.
ஆமாம், சப்ரைஸ்லாம் இல்லை, நம்ம சேனல் வந்து மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப்பரஸ் சப்பரஸ்
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன் நம்பி முடிப்போம்.
வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.